நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்டேட் பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் பொங்கல் பரிசு 1000 ரூபாய் வாங்காத PHS, NPHH, NPHH-AAY ration அட்டை வைத்திருப்பவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. என்ன வகையான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது? இதற்கு முன்பாக டோக்கன் வழங்குவதில் இந்த மூன்று அட்டைதாரர்களுக்கும் என்ன வகையான மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டது? தற்போது இதன் மூலமாக பொங்கல் பரிசு 1000 ரூபாய் வாங்காத இந்த குடும்ப அட்டைதாரர்கள் என்னென்ன வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், எப்பொழுது முதல் இவர்களுக்கு 1000 ரூபாய் கிடைக்கும் என்பது சார்ந்த முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோ உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். குறிப்பிட்ட சில அட்டைதாரர்களுக்கு மட்டும் பொங்கல் பரிசு டோக்கன் வழங்கப்படுவதாகவும், குறிப்பாக அரிசி குடும்ப அட்டை வைத்திருக்கும் சில குடும்பங்களுக்கு பொங்கல் பரிசு டோக்கன் வழங்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டதாகவும், அதைத் தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என தமிழக முதல்வர் உத்தரவு பிறப்பித்திருந்தார். இதைத் தொடர்ந்து பொங்கல் பரிசு டோக்கன் கிடைக்காதவர்களுக்கு மீண்டும் டோக்கன்கள் வழங்கப்பட்டு அதன் அடிப்படையில் 1000 ரூபாய் வழங்கப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது தமிழக அரசு ஜனவரி 10ஆம் தேதி முதல் ஜனவரி 13ஆம் தேதி வரை ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு 1000 ரூபாய் வழங்கப்படும் என்றும், வாங்காதவர்களுக்கு ஜனவரி 14ஆம் தேதி ரேஷன் கடைகள் மூலமாக வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்ததை தொடர்ந்து டோக்கன் வாங்காத அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஜனவரி 14ஆம் தேதி ரேஷன் கடைகள் மூலமாக 1000 ரூபாய் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு வருடமும் ரேஷன் அட்டை அடிப்படையில் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்கம் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டு பொங்கல் பரிசு அறிவிக்கப்பட்ட போது குறிப்பிட்ட சிலருக்கு மட்டுமே கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது அந்த நடைமுறையில் அதிரடியான மாற்றங்களும் கொண்டு வரப்பட்டது. தற்போது அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 1000 ரூபாய் ரொக்கம் பரிசு, அதனுடன் பொங்கல் தொகுப்பு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்பு வழங்கப்படும் எனவும் அதிரடியான உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் அரிசி குடும்ப அட்டை வைத்திருக்கும் அனைவருக்கும் இந்த 1000 ரூபாய் வழங்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் 5 வகையான ஸ்மார்ட் ரேஷன் கார்டுகள் உள்ளன. இந்த ஸ்மார்ட் ரேஷன் கார்டுகள் பார்ப்பதற்கு ஒன்று போல் இருந்தாலும் 5 கார்டுகளும் 5 வகையான கோடுகளை பயன்படுத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. PHS, PHH-AAY, NPHS, NPHS-S, NPHS-NC என்ற 5 வகையான ரேஷன் அட்டை உள்ளது. இதில் PHS வகை குடும்ப அட்டைகள் அனைத்தும் அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் என்றும் கூறப்படுகிறது. அந்த வகையில் தற்போது தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு 1000 ரூபாய் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் அரிசி அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்த திட்டத்தை இன்று தொடங்கி வைத்துள்ளார். இத்திட்டத்தின் மூலம் சுமார் 2.19 கோடி குடும்ப அட்டைதாரர்கள் மூலம் பயன்படுவார்கள். மேலும் இத்திட்டத்திற்காக ரூபாய் 2436 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதற்கான டோக்கன்கள் விநியோகிக்கப்பட்டு உரிய முறையில் பொங்கலுக்கு முன்பாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்பு மற்றும் 1000 ரூபாய் ரொக்கம் ஆகியவை ரேஷன் கடைகள் மூலமாக வழங்கப்படும்.
பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுவதற்காக பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என தமிழக முதலமைச்சர் அறிவித்துள்ளார். அந்த அறிவிப்பின்படி திட்டத்தை சென்னை ஆழ்வார்பேட்டை சீதாம்மாள் காலனி ரேஷன் கடையில் இத்திட்டத்தை இன்று தொடங்கி வைத்துள்ளார். தமிழ்நாடு முழுவதும் தொடக்கத்தில் 2024ஆம் ஆண்டு பொங்கல் பரிசு 1000 ரூபாய் மத்திய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து ஏனைய குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் பொங்கல் திருநாளை சிறப்பாக கொண்டாடும் வகையில் 1000 ரூபாய் பொங்கல் பரிசு நியாய விலைக் கடைகள் மூலமாக வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதில் தற்போது அதிரடி மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளன. தற்போது அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் 1000 ரூபாய் பொங்கல் பரிசு, அதனுடன் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்பு பொங்கல் தொகுப்பு வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா வந்து அனைத்து குடும்ப அட்டைதாரர்கள் மேலே குறிப்பிடப்பட்டுள்ள PHS, அதே மாதிரி PHS வகை கொண்ட அனைத்து குடும்ப அரிசி அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதற்கான டோக்கன்கள் வழங்கப்படவில்லை என்றாலும் குறிப்பிடப்பட்டுள்ள தேதிகளில் ரேஷன் கடைகள் மூலமாக 1000 ரூபாய் ரொக்கம் வழங்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு என்பது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோ உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.